Namachivayam. Jai Varahi. Happy new year. உலக மக்கள் அனைவருக்கும் வாராகியுடைய நல்வாழ்த்துக்கள், நல்லாசிகள், இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புது வருஷம் எப்படி இருக்க போகுது 2026 எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த 2025 கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ஒரு ஒரு ஹைக், ஒரு வளர்ச்சியை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். நிறைய தடுமாற்றத்தில் இருந்தவர்கள், நெக்ஸ்ட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்தவங்க, நிறைய அரசியல் நண்பர்கள், அரசியல் தலைவர்கள், நிறைய அரசியல் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு நல்ல ஃப்யூச்சர் கிடச்சிது, ஒரு பெரிய செட்டில்மெண்ட்டு கிடச்சிதுன்னு நம்ம சொல்லலாம். ஒரு நல்ல இடத்துல போய் அவங்க செட்டில் ஆகிட்டாங்க அப்படி கூட நம்ம சொல்லலாம். அப்போ அதை போல் இந்த 2025 எனக்கு தெரிஞ்சு ஒரு 80% உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களுக்கு சிறப்பாகவே இருந்தது, நல்லாவே இருந்தது, எந்த குறையுமே இல்லை. மேபி ஒரு 20% மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கஷ்ட நஷ்டங்கள் இருந்திருக்கலாம். ஒரு 20% மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். மேபி மெயினாக ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், வேலை போயிடுச்சு, வேலை தேடினேன், வேலை கிடைக்கல, அண்ட் then அதில் வந்து ட்ரபுள், இல்லைன்னா அங்கே வந்து இது என்ன ஒரு சட்ட சிக்கல்கள் மாட்டி விட்றது, ஒரு கேஸ் போடுற மாதிரி இருக்குது, ஒரு வீண் பழி சுமத்துவது, ஒரு பெரிய ஆபத்தில் போய் மாட்டிக்கிறது. இப்போ அவங்க வந்து அந்த ஊரில் வெளிநாட்டில் வந்து கேஸ் போடுற மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி ஜாப் ரிலேட்டடாக அல்லது ஒரு ஃபேமிலி ரிலேட்டடாக அண்ட் then business ரிலேட்டடாக நிறைய அன்பர்களுக்கு இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஒரு கிட்னஸ், ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய அன்பர்களுக்கு நம்ம நிறைய பார்க்குறோம். ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறாங்க, வருஷத்துக்கு ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. அவங்கள ஒரு கிடிட்னஸ் வந்துடுது, ஒரு நடுக்கம் வந்துடுது. ஆர்டர்ஸ் குறையுது, லேபர்ஸ் சரி இருக்க மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா ஆர்டர்ஸ் இருக்குது, லேபர்ஸ் இல்லை, லேபர்ஸ் இருந்தால் ஆர்டர் இல்லை, ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தாக்கா வெளியில் பேமெண்ட்டு வர மாட்டேங்குது. ஸோ இது மாதிரியான எக்ஸ்போர்ட்டு ரிஜெக்ஷன் வர்றது, இதெல்லாம் பெரிய சவாலாக இருக்குது. அப்போ எனக்கு தெரிந்த ஒரு 80% பீப்புள்ஸ், பிஸ்னஸ் செக்டராகட்டும், இல்லை ஜாப் செக்டராகட்டும், ஃபேமிலி செக்டரு, சினிமா துறையில் சினிமா துறையில் அரசியல் நண்பர்கள், எனக்கு நிறைய அரசியல் நண்பர்கள் இருக்கிறார்கள், ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போது ரன்னிங்கில் இருக்கக்கூடிய நிறைய அரசியல் நண்பர்கள் நம்ம தமிழ்நாடு மட்டும் அல்லாது கர்நாடகா, பெங்களூர் ஆகட்டும், இல்லை ஆந்திர பிரதேஷ் ஆகட்டும், தெலுங்கானா ஆகட்டும், நம்ம இடத்துல வாராகி இடத்துல வராத அரசியல் தலைவர்களே இல்லை. அப்போ அனைவருக்குமே 2025 ஒரு மிக சிறப்பாகவே எதிர்பார்ப்போடு அமைந்தது. ஒரு 20% அன்பர்களுக்கு மட்டும்தான் சில கஷ்ட நஷ்டங்கள் இருந்தது. அப்போது 2026 பிறக்க போகுது. 2026 இது எப்படி இருக்க போகுது? இதில் மெயினாக 3 சப்ஜெக்ட். ஒன்று சனி பெயர்ச்சி, இன்னொன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. 3 பெயர்ச்சிகளை இந்த புது வருஷம் உள்ளடக்கி உள்ளது. அப்போ சனி பெயர்ச்சின்னு வந்துட்டுனாக்கா கும்பராசிக்கு பாத சனி, ஜன்மராசி மீன ராசிக்கு ஜன்ம சனி, மேஷ ராசிக்கு சனி ஏழரை சனி ஆரம்பம். இது திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, இது நிச்சயம் நடக்கும், ஜெயிக்கும். குரு பகவான் குரு பெயர்ச்சி வந்ததுன்னா குரு வந்து கடகத்தில் உச்சம் பெற்று விளங்கப் போகிறார். குரு சனி தொடர்பு, நிறைய அரசியல் ஆதாயங்கள், நிறைய அன்பர்களுக்கு அது ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரப்போகுது. அதே போல் ராகு கேது பெயர்ச்சி, மகரத்தில் ராகு, எங்க கடகத்தில் கேது. இப்போ இந்த 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கியது தான். ஸோ இந்த 4 பிளானட்டை உள்ளடக்கியது தான் இந்த 2026 எப்படி இருக்க போகுது அப்படி ஒரு காம்போ மாதிரி 12 ராசிக்கும் தனித்தனியாக தனித்தனியாக நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், புத்தாண்டு ராசி பலன் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு. அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, ஹாப்பி நியூ இயர். 2026 எப்படியாவது தனுசு ராசிக்கு சிறப்பாக இருக்கணும். காரணம் என்னென்னா, இந்த 2025 அதிகம் கஷ்டப்பட்டவங்க நம்ம தனுசு ராசி. அதுவும் இந்த பூராடம் தனுசு, மூலம் தனுசு, இந்த மூலம் தனுசுலாம் படாத பாடுபட்டுட்டாங்க. பெரிய பெரிய குடும்பங்கள் கூட, ஒரு கௌரவமான குடும்பம், பெரிய டிரான்சாக்ஷன் செய்யக்கூடிய குடும்பங்கள் கூட, கம்பெனிகள் கூட இந்த பூராடம் தனுசு, மூலம் தனுசு இவங்கெல்லாம் பெரிய கஷ்டங்கள் பட்டுட்டாங்க. ஆகையினால் கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. இந்த வரக்கூடிய 2026 படு சூப்பராக உங்களுக்கு அமையப்போகுது.
இந்த வருஷம் முழுவதுமே ராசிநாதன் குரு பகவான் 8இல் இருந்தாலும் அவர் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியுடைய பார்வை, பொதுவாக அசுப கிரகங்கள் இணைந்து கொள்வது மிக சிறப்பு. மறைவு ஸ்தானத்தில் இணைவது சிறப்பு. நிச்சயமாக தனுசு ராசி என்பர்களே, இந்த வருஷம் நீங்கள் ஒரு சொந்த இடம் வாங்குவீங்க, எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் உலகத்தில் எந்த கண்ட்ரியில் வசிக்கக்கூடியவராக இருந்தாலும் சரிதான், உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், கிட்டத்தட்ட ஒரு 80% தனுசு ராசி என்பர்கள் ஒரு இடம் வாங்குவதற்கு, சொந்தமாக ஒரு இடம் வாங்குவதற்கு, வீடு கட்டுறதுக்கோ இல்லை பிஸ்னஸ் செய்வதற்கோ, கம்பெனி கட்டுறதற்கோ, கடைகள் கட்டுவதற்கோ, ஆஃபீஸ் போடுவதற்கோ, மெயினாக வீடு இருப்பிடம் இல்லைனா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீண்ட நாட்களாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும், கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. ரொம்ப நாளாக பெண்டிங் இருக்குது, அவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணமே அவனுக்கு இல்லை சாமி. நிறைய தனுசு ராசி அன்பர்கள் அப்படி தான் சொல்வது உண்டு. அவனுக்கு கொடுக்கணுன்ற எண்ணமே இல்லை சாமி, ஏமாற்றணுங்கிற எண்ணம் தான் அவனுக்கு தலைநோங்கி இருக்குது. அந்த மாதிரிலாம் நீங்கள் பணங்காசு கொடுத்து எங்கேதும் ஏமாந்திருப்பீர்களே ஆனால் அந்த விடுபட்ட வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். அதை வாங்க முடியுமா சாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியும். அதாவது ஆன்மீகமாக, பரிகாரமாக, வழிபாட்டு மூலியமாகவும் அவனை கொண்டு வந்து தர வைக்க முடியும். இல்லைன்னா லீகலாகவும் அவனை தர வைக்க முடியும். இப்போ வராத பணங்காசுகள் வந்து சேரும். குறிப்பாக தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தொழில் சார்ந்து, பிஸ்னஸை சார்ந்து உங்களுக்கு ஏதேனும் வம்பு வழக்குகள் இருக்குமேயானால், பிஸ்னஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குமேயானால், வம்பு வழக்குகள் இருக்குமேயானால், அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு எனதருமை தனுசு ராசி நேயர்களே. வழக்குகளில் வெற்றி. அது ஃபேமிலி கோர்ட்டாக இருக்கலாம், இல்லை கிரிமினல் கேஸாக இருக்கலாம், இல்லைனா டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். அப்போ வம்பு வழக்குகளில் வெற்றி, டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், வம்பு வழக்குகளிலே வெற்றி பெறுவீர்கள். வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். ஏமாற்றங்கள் எல்லாம் முன்னேற்றமாக அமையும். கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே.
குறிப்பாக இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்க, share market, stock market, trading, அப்புறம் வந்து ட்ரஸ்ட்டு, அப்புறம் வந்து இந்த ட்ரஸ்ட் ரிலேட்டடாக ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியவர்கள், ஐடி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய, ஐடியிலே ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், மால் சென்டர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய ஹோல்சேல் அல்லது வந்து லேண்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், மெயினாக இந்த share market, stock market, trading இது சார்ந்த தொழிலில் நிறைய இழப்புகள் ஏற்பட்டு போச்சு சாமி, டாக்குமெண்ட் ரிலேட்டடாக. ஸோ நிறைய அதில் வந்து எங்களுக்கு ஏமாற்றங்கள் வந்து போச்சு, பணங்காசு ஏமாந்துட்டேன், வாங்கி ஒருத்தரை நம்பி இன்வெஸ்ட் பண்ணேன், அவர் வந்து இப்போ கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய, இந்த மாதிரியெல்லாம் ஏமாற்றங்களை சந்தித்திருக்கக்கூடிய எனதருமை தனுசு ராசி அன்பர்களை, இதெல்லாம் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம். அந்த ஏமாற்றங்களுக்கு எப்படி சாமி பதில் சொல்கிறதுனா, அது ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கன்சல்டிங் வச்சுக்கிறது சிறப்பு. அப்போ நிச்சயமாக ஏமாந்த பணங்காசுகள் வந்து சேரும். மெயினாக அந்த ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்ஸு, ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள், இவங்களுக்கு தான் நிறைய ஏமாற்றங்கள் இருக்கும். கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. அதே போல் தொழில் அமைப்புகள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதாவது விவசாய பெருமக்கள், பருத்தி விவசாயத்திலிருந்து மில்லுங்க, காட்டன் மில்லுலேருந்து, அப்புறம் தறியிலிருந்து, அப்புறம் ட்ரேடிங்லேருந்து, ஹோல்சேல்லேருந்து ஷோரூம் வரையிலும் ரீட்டைல் வரலும் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கோல்டு பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், கோல்டு பிஸ்னஸில் கூட நஷ்டம் வந்திருக்கு. எத்தனையோ பெரிய பெரிய நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் நம்ம இடத்துல கன்சல்டிங் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது எப்படி சாமி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க. அப்போ கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சில்வர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், நல்லா சில்வர் பிஸ்னஸ் நல்லா பண்ணுறாங்க. ஒரு காலகட்டம் வருது, அவங்களுக்கு திடீர்னு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஒரு 2 மாதம்தான், 2 மாதம் இல்லை, ஒரு 45 நாள் அவங்க மார்க்கெட்டு போல் அவங்க பிஸ்னஸ் மொத்தமும் போயிடுச்சு. நம்புவீங்களா? 45 நாள் அவங்க மார்க்கெட்டுக்கு போகலை, டோட்டலாக அவங்க பிஸ்னஸ் வந்து போயிடுச்சு. திரும்பவும் புது இன்வெஸ்ட்மெண்ட்டு கேட்குறாங்க. அப்போ இதை போல் கோல்டு பிஸ்னஸாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம், அது சில்வர் பிஸ்னஸாக இருக்கலாம், பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம்.
இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். தனுசு ராசி அன்பர்களே, 26 சிறப்பாக அமையும். 2026 சூப்பராக இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். உங்கள் கஷ்ட நஷ்டங்கள் விலகும். கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. அதே போல தான் அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க, டீச்சர்ஸாக இருக்கலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம், அட்வொகேட்ஸு, ஜட்ஜஸ்ஸு, இன்னும் சொல்லப்போனால் பெரிய பெரிய பதவிகளில், உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், நிறைய டிபார்ட்மெண்ட்ஸு, அரசு அதிகாரிகள், அவங்க எல்லாருக்குமே கூட சிறப்பாக உள்ளது. நிறைய அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், நல்ல பதவியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். அதே போல் அரசு அதிகாரிகளுக்கு வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், செய்யாத தண்டனைகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள். நான் தப்பே பண்ணல சாமி, நான் தப்பே பண்ணல சாமி, ஆனால் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இது நடந்து போச்சு, என்கொயரி நடக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடியது, அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அரசு அதிகாரிகளுக்கு கவலை வேண்டாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அல்லது நான் ஒரு நல்லதை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் சாமி, ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்து, கண்டிப்பாக நம்மளுடைய சப்போர்ட் உங்களுக்கு உண்டு. வாராகி நல்லாசிகள் உங்களுக்கு உண்டு. வாராகி இருக்கிறாள், வாழ வைப்பால் வாராகி, கவலை வேண்டாம். அதே போல தான் ப்ரைவேட் ஜாப்பு, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் நிறைய வெளிநாட்டில் நாம் பார்க்குறோம். வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க, போய் கடுமையான சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. வேலையை விட்டு வெளியிலையும் வந்துட்டு வேலையை விட்டும் நிப்பாட்டிடுறாங்க, அப்புறம் கேஸும் போடுறாங்க, இன்னொரு இடத்துல போய் வேலை செய்யாமலும் பண்ணிடுறாங்க, டோட்டலாக அவங்கள ஸ்பாயில் பண்ணிடுறாங்க. அப்போ அந்த மாதிரி எல்லாம் வேலையில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை தனுசு ராசி என்பவர்களே, வேலை சிறப்பானதாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் குறையும். அப்படி உங்களுக்கு ஏதேனும் வேலையில் பிரச்சனை இருக்குது, சரியாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக அதற்கான வழிபாடுகள், வழிமுறைகள் உண்டு. புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே.